இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே விஜே பிரியங்கா மற்றும் விஜே manimegalai இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன சண்டை நடந்துச்சு அப்படின்ற ஒரு இஷ்யூவை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் manimegalaiக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. நிறைய விஜய் டிவி செலிபிரிட்டிஸே வந்து manimegalaiக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பிரியங்கா அவர்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து ஒரு ஹேட்டர் கமெண்ட்ஸே வந்து தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது சம்மந்தமாக சூப்பர் சிங்கர் மூலயமா ஃபேமஸ் ஆகி cook with comali season 5ல ஒரு கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்ட பூஜா அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு பதிவு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடந்தது என்னன்னே வந்து தெரியாமல், தெளிவாக தெரியாமல் யாரும் ஒரு பொண்ணை வந்து இந்த அளவுக்கு மோசமாக விமர்சிக்க வேணாம். ஒருத்தவங்களை நீங்கள் வந்து பாராட்டணும், ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்தவங்களை நீங்கள் கேவலமாக மட்டப்படுத்தி பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? இதை வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. டிவி ஷோவில் ஒரு சில மணி நேரமே வந்து தெரிகிற ஒரு பர்சனை பற்றி அவங்க வந்து பர்சனலாக எவ்வளோ எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய கேரக்டர் என்ன, எதுவுமே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஹேட்ரடான ஒரு கமெண்ட்ஸை கொடுக்கணுமா, நெகட்டிவான ஒரு கமெண்ட்ஸை கொடுக்கணுமா? சோஷியல் மீடியாவில் எல்லாருக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் அன்பாக இருங்க அப்படின்ற மாதிரி பூஜா வெங்கட் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு இப்போது பிரியங்கா manimegalai இவங்களை பற்றி தான் வந்து அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த போஸ்ட் வந்து யாரை குறிக்குது அப்படின்றதும் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இவங்க வந்து இன்டைரக்டானு சொல்ல முடியாது, டைரக்டாகவே பிரியங்கா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதற்குமே வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன நீங்கள் இப்படி வந்து பேசுகிறீங்க, ஓஹோ சூப்பர் சிங்கரில் உங்களை வந்து ஃபேமஸ் ஆக்குனது பிரியங்கா தான். ஏன்னா டிஜே பிளாக் வந்து ஒவ்வொரு பாடல் போட போட பூஜாவை வந்து வரவழைச்சு ரொம்பவே வந்து அப்போ ரொம்ப அப்படியே ட்ரெண்டியாக ஃபேமஸாலாம் வந்து ஆக்குனாங்க இல்லையா? அந்த நன்றி கடனையும் அந்த விசுவாசத்தையும் இப்போ நீங்கள் காமிக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நெகட்டிவான ஒரு கருத்துக்கள்லாம் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.